சந்தோஷம். விரைவில் உங்களை சந்திக்கிறேன்.
வணக்கம். 6 டிசம்பர் Annamalai டுடேல மொத்தமாக இன்றைக்கி வந்து 3 அப்டேட் பார்க்குறோம். முதல்ல வந்து அம்பேத்கர் அவர்களுக்கு நினைவு தினம், அதோடைய பதிவு ஒன்று. ரெண்டாவது ஆட்டோ மோகன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ விலாகர், அவர் Annamalai அவர்களோட ஒரு ஃப்ளைட்டில் பார்க்குறத வீடியோ எடுத்து போட்டிருந்தார். அது ரொம்ப வைரலாக சமூக வலைத்தளங்களில் போயிட்டு இருந்துச்சு. அது உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். அது வந்து ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது ரொம்ப முக்கியமான அப்டேட்டு, தமிழ்நாட்டில் நீர்நிலைகளை வந்து கெடுக்கிற விதமாக திமுக அரசு ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கிறாங்க. இது தமிழ்நாடு ஃபுல்லாக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். எல்லா நியூஸ் சேனல்ஸ்லையும் இதான் வந்து ஹைலைட்டான முக்கியமான நியூஸாக வர வேண்டிய ஒரு விஷயம். துரதிருஷ்டவசம் அது பெருசாக பேசப்படல. அவர் டீட்டெயில்டாக அதில் என்னென்ன பிரச்சனைங்கிறத ஃபுல்லாக டாக்குமெண்ட் பண்ணி எழுதியிருக்கிறார் Annamalai அவர்கள். இது ரொம்ப முக்கியமானது. எனக்கு படித்த பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கே சங்கடமாக இருந்துச்சு. ரொம்ப அலார்மிங்கான ஒரு விஷயம். அதனால் கண்டிப்பாக இதை பார்த்து நீங்கள் நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. ஒருவேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டீங்க பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். முதல்ல தலை சிறந்த தேசியவாதியும் சமூக நீதிக்கான புரட்சியையும் முன்னெடுத்து சென்றவருமான பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு தினம் இன்று. மிக சிறந்த கல்வியாளராகவும் பொருளாதார நிபுணராகவும் இந்திய அரசியல் சாசனத்தின் தலைமை சிற்பியாகவும் விளங்கியவர். ஒடுக்கப்பட்ட மக்களின் நல்வாழ்வு அடித்தளமிட்ட மாமனிதர். சமூக நீதி, சமத்துவம், ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைக்க பாடுபட்ட அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு புகழஞ்சி செலுத்தி வணங்குகிறோம். எனக்கு இதை பற்றி ஒரு 2-3 விஷயம் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதுதான் Annamalai அவர்களுடைய நினைவு தின பதிவு. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் 370 இருக்கக்கூடாதுன்னு சொன்னவர். அம்பேத்கர் அவர்கள் வந்து சான்ஸ்கிரிட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொன்னவர். அதே போல் ஆரியன் திராவிடன் தியரி வந்து குப்பை தொட்டில் தான் போய் சேர வேண்டிய ஒரு தியரி, தப்பான தியரின்னு சொன்னவர். இந்த மூணுத்துக்கும் எதிரான நிலைப்பாடு எடுத்துக்கிட்டு நிறைய அரசியல்வாதிகள் நாங்கள் தான் வந்து அம்பேத்கருடைய ஃபாலோயர்ஸு, பீம்ஜி அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் தலைவர்களும் சரி, சினிமா டைரக்டர் ரஞ்சித் பா ரஞ்சித் போன்றவர்கள், திருமாவளவன் போன்றவர்கள் தான் அவங்க தான் என்னமோ அம்பேத்கர் அவர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி போட்டுருக்காங்க. ஆனால் அவரோட மெயின் கொள்கைகளில் இவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்கக்கூடியவங்க எப்படி ஃபாலோயர்ஸ் இருக்க முடியும்? இது என்ன பிரச்சனைன்னு சொன்னால் யாருமே அம்பேத்கரை படிக்கிறது இல்லை, இல்லை படிக்க மாட்டாங்கிற நம்பிக்கையில் அடிச்சு விட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த ஒரு சின்ன பாயிண்ட் மட்டும் நான் சொல்லணும்னு நினச்சேன் இந்த ட்வீட்டோட சேர்த்தி. நான் என்ன பண்ணுறேன்னா, அடுத்து Annamalai அந்த முக்கியமான அந்த நீர்நிலைகள் பற்றின ட்வீட்டை சொல்லிவிட்டு அதை பற்றி நம்ம பேசிட்டு கடைசியில் அந்த ஆட்டோ திருப்பூர் மோகன் அப்படிங்கிற இருக்கார் இல்லையா, அவரோட வீடியோவை நான் போட்டு அதோட வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கலாம். எப்படி சின்ன கிளிப் முதலே பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த ட்வீட்டை வாசிச்சிட்றேன். சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, சேலம், திருச்சி, வேலூர் என பெரிய மாநகரங்கள் அமைந்துள்ள மாவட்டங்கள் அனைத்திலும் நீர்நிலைகளை ஆக்கிரமித்திருப்பவர்களுக்கும் திமுகவினருக்கும் பட்டா வழங்க திமுக அரசு கடந்த டிசம்பர் 2025 இரண்டாம் நாள் வருவாய்த்துறை அரசாணை எண் 920 921 வெளியிட்டிருக்கிறது. மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த 2024 ஆண்டு ஜூலை 7 அன்று நீர்நிலைகளுக்கு பட்டா வழங்கக்கூடாது என்றும் கடந்த 1/1/2000 ஆண்டுக்கு பிறகு வழங்கப்பட்ட பட்டா அனைத்தையும் ரத்து செய்ய வேண்டும் என்று தீர்ப்பு அளித்திருக்கிற நிலையில் வேண்டுமென்றே நீதிமன்ற தீர்ப்பை மீறி திமுக அரசு இந்த அரசாணையை வெளியிட்டிருக்கிறது.
நீதிமன்றத்தில் இந்த அரசாணை ரத்து செய்யப்பட்டும் என தெரிந்திருந்தும் தேர்தலுக்காக நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறது திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறேன். ஒவ்வொரு மழை காலத்திலும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள், மாநகரங்கள், விவசாய நிலங்கள் வெள்ளக்காடாக மாறுவதற்கு முக்கிய காரணம் இயற்கையான வடிகால்களான நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்திருப்பதுதான். குறிப்பாக கடந்த 10 ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் சென்னை மாநகரம் வெள்ளத்தால் பாதிக்கப்படுவதை பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சென்னை கொளத்தூர் ஏரி சுமார் 3000 இடங்களில் 80% பரப்பளவு ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகுதியில் கடந்த சுமார் 15 ஆண்டுகளாக சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் வேறு யாரும் இல்லை, முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள்தான். இது தவிர மொத்தமாக சுமார் 12.6 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு இருந்த சென்னையின் பல பெரிய ஏரிகள் உள்ளிட்ட நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்பட்டு இன்று வெறும் 3 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்கு குறைவாகவே நீர்நிலைகள் உள்ளன. பள்ளிக்கரணை சதுப்பு நிலமும் பெருமளவு ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வருடமும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு வாழ தகுதியற்ற நகரமாக சென்னை மாறிக்கொண்டிருப்பதற்கு முக்கிய காரணம் இந்த ஆக்கிரமிப்பு தான். இந்த நிலையில் மாண்புமிகு உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக நீர்நிலைகளுக்கு பட்டா வழங்க திமுக அரசு அரசாணை வெளியிட்டிருப்பது சட்டவிரோதமானது மட்டுமின்றி எதிர்காலத்தில் ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே பாதிக்கப்படக்கூடியதாகும். இயற்கை வடிகால்களான நீர்நிலைகளை ஆக்கிரமித்துவிட்டு மழைநீர் வடிகால் அமைக்கிறோம் என்ற பெயரில் சென்னைக்கு சுமார் 5000 கோடி ஏப்பம் விட்டு ருசி கண்ட திமுக தமிழகம் முழுவதும் இதை செய்ய திட்டமிட்டிருப்பதாகவே தெரிகிறது. அதன் முதல் படிதான் நீர்நிலைகளுக்கு பட்டா வழங்கும் முயற்சி. தமிழகத்தை வாழ தகுதியற்ற மாநிலமாக மாற்றி தமிழக மக்கள், விவசாயிகள் வாழ்க்கையை அழிக்க வழிகோலும் இந்த வருவாய்த்துறை அரசாணைகள் 920 மற்றும் 921 இரண்டையும் உடனடியாக திமுக அரசு திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். இது எவ்வளோ பெரிய பிரச்சனை. இந்த அரசாணை வெளியிட்ட டேட்டை பாருங்களேன், 2 டிசம்பரா. அதாவது டிசம்பர் மாதத்துல தான் அவ்வளோ பெரிய வெள்ளத்தில் அவ்வளோ பெரிய பிரச்சனையில் சென்னை அனுபவிக்க போது. சாமி சரணம், நான் எதுவும் நல்லா இருந்தால் நல்லது தான். நான் வருஷம் வருஷம் டிசம்பர் மாதம் தானே பிரச்சனை வருது. அப்படி பிரச்சனை வரப்போகிற மாதத்துலேயே இவ்வளோ தைரியமாக வந்து நீர்நிலைகளுக்கு பட்டா வழங்குறாங்கன்னு சொன்னால் மீடியா எடுத்து பேச மாட்டாங்க. அப்படியே வந்து பேசி இது பெருசாக பிரச்சனை ஆகாதுங்கிற ஒரு நம்பிக்கை தான் வச்சுக்கோங்களேன். அவ்வளோ தைரியம் நம்ம மீடியா மேலே அவ்வளோ தைரியம், இல்லை எதிர்கட்சிகள் மேலே அவ்வளோ தைரியம், எதிர்கட்சி தலைவர் இது பெருசாக ஆக்கிட மாட்டாருன்ற ஒரு தைரியமாக இருக்கும். எவ்வளோ பிளாட்டண்ட்டாக பண்ணுறாங்க, இது எவ்வளோ பேரை பாதிக்குது. நான் எவ்வளோ பேர் வந்து அவங்களோட சொத்து அவங்களோட எல்லாத்தையும் இழந்து 2 நாள் 3 நாள் சாப்பாடு இல்லாமல் இருட்டில் வீட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ சென்னையில் மட்டும் இருந்தது, இப்போ நிறைய இப்போ தூத்துக்குடி போன்ற கடலோர பகுதிகளில் இருக்க நிறைய ஊர்கள் பாதிக்கப்பட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கூட ரீசெண்டாக ராமேஸ்வரத்தில் வந்து அந்த சலூன் கடைக்காரர் அவ்வளோ கஷ்டப்பட்ட வீடியோலாம் பயங்கர வைரலாச்சு. இப்போ கார்த்திகை தீபம் ஏற்றுறதுக்கு வந்து ஹைகோர்ட் ஆர்டரை மீறாங்கன்னு சொன்னால் அது நிறைய உணர்வில்லாத இந்துக்களுக்கு அது புரியல, உணரல. சரி, அது கூட புரியுது இந்த சென்ஸ், அது கூட வந்து கற்பனை பண்ண முடியுது, சரி இப்படி இருக்கிறாங்கிறது. இது டைரக்டாக பாதிக்கப்படக்கூடிய விஷயத்திலேயே வந்து இப்படி அசால்ட்டாக எப்படி பொதுமக்கள் நம்ம இருந்தோம்னா என்ன ஆகுறது? அஃப்கோர்ஸ் இதனால வந்து அந்த பட்டா யாரெல்லாம் வாங்க போகிறாங்களோ அவங்களுக்குலாம் லாபம் தான். அதனால அவங்க வந்து மேபி அமைதியாக இருப்பாங்கன்றதை புரிஞ்சுக்க முடியுது. மற்ற பெரும்பான்மையாக இருக்கிற மக்கள் எப்படி இதை வந்து அமைதியாக கடந்து போக முடியுது? இந்த மாதிரியான இப்போ விவசாயிகளுடைய விளைச்சலில் வந்து கெட்டு போகிறதா இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி மழை தண்ணினால பாதிக்கப்பட போகிற பிரச்சனையாக இருக்கட்டும், இதெல்லாம் ரொம்ப காமனான செக்குலரான பொதுவான பிரச்சனைகளுக்கு எப்படி வந்து எல்லாராலையும் குரல் கொடுக்காம இருக்கிறாங்கிறதுனால கற்பனை பண்ண முடியல. இன்ஃபேக்ட் இதுதான் இப்போ வந்து டாக் ஆஃப் the டவுனாக எல்லாரும் இதை பற்றி பேசி ப்ரெஷர் கொடுத்து அந்த பட்டாவை கேன்சல் பண்ண வைக்க வேண்டியதுதான் தலையாய கடமையாக இருக்கணும் தமிழகத்தில். ஏன்னா இப்போ அடுத்த ஒரு மாதம் ரொம்ப குரூஷியல் மந்த். இவங்க 2000க்கு அப்புறம் கொடுத்த பட்டாவை மீட்டுங்கன்னு சொல்லி ஆர்டர் போட்டால் இவங்க எக்ஸ்ட்ராவாக பட்டா கொடுத்துட்டு இருக்காங்க. அது ஆப்போசிட் டைரக்ஷன் வண்டி போயிட்டு இருக்குது. அதாவது அதில் பாதாளத்துக்கு கூட்டு போவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம்ல, அதான் நினைக்கிறேன். இதில் ஒரு முக்கியமான Annamalai அவர் சொல்கிற முக்கியமான பாயிண்ட், இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏரியா இருக்குது. இந்த பஞ்சர் கடை வந்து பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே வர்ற வண்டி எல்லாத்தையும் பஞ்சர் ஆக்கி விட்டு டேமேஜ் ஆக்கி பஞ்சர் ஓட்டுவாங்க கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய ஆணி போட்டு அந்த கடைக்கு கொஞ்ச நாள் கொஞ்சத்துக்கு முன்னாடியே நிறைய வேலைகள் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ ஒரு பிரச்சனை கொடுத்து சம்பாதிக்கிற ஒரு வேலை. ஆனால் அதுவாச்சும் சம்பாதிச்சு நீங்கள் வண்டியை சரி பண்ணி அனுப்புவீங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்களே பிரச்சனையை வர வச்சு அதில் சம்பாதிச்சு வண்டியை சரி பண்ணி விடுறது இல்லை. இப்போ யோசிச்சு பாருங்க, வண்டியை வர்ற வண்டியை ஃபுல்லாக பஞ்சர் ஆக்கி விட்டு பஞ்சரும் ஒட்டாமல் அனுப்பிச்சுடுறாங்க. இப்போ அதான் நடக்குது. இப்போ இந்த மாதிரி நீர்நிலைகளுக்கு பட்டா வழங்கிட்டீங்கன்னா தண்ணி தங்காது, எல்லாரும் வீட்டுக்கும் வெள்ளம் வந்துடும். அப்போ இதான் பஞ்சர் ஆக வைக்கிறது. பஞ்சர் ஒட்டணும் இல்லை, அதுக்கு இவங்க 5000 கோடி செலவு பண்ணுறேன்னு சொல்லி நீர்நிலைகள் சரி பண்ணுறேன்னு சொல்லி பஞ்சர் ஒட்டுறேன்னு ஒட்டுறாங்கல்ல, அதுலேயும் சரியாக ஆகுறது இல்லை. அப்போ எவ்வளோ ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. ஆப்போசிட் டைரக்ஷனில் ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கோம். எனக்கு 2026 இவங்க திரும்ப ஜெயிச்சாங்கன்னா என்ன ஆகும்னே கற்பனையே பண்ண முடியல. இந்த காங்கிரஸ் வந்து ரெண்டாவது தடவை UPA 2 நடந்தப்போ மிகப்பெரிய பின்னடைவு இந்தியா சந்திச்சுல, அதை விட பல மடங்கு வந்து சந்திப்பாங்க போல, பண்ணுவாங்க போல இவங்க ரெண்டாவது ஆட்சிக்கு வந்தாங்கன்னு சொன்னால். ஆனால் அது அட்லீஸ்ட் மோடிஜி 2014 வந்தார், அதனால் ரெண்டாவது தடவை UPA பண்ண பிரச்சனைகள் எல்லாத்தையும் அவர் தீர்த்தார். இங்கே வந்து நம்மளுக்கு அடுத்த ஆப்ஷனே எனக்கு கண்ணுக்கு பார்த்தா அதுவும் பயமாக இருக்குது. எடப்பாடி விஜய் இவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா, ஏன்னா இப்போ கார்த்திகை தீபத்துக்கே வந்து எல்லாரும் எடப்பாடி கூட சேர்ந்து திமுக வீழ்த்தணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. எடப்பாடி அவர்கள் அவர் சிஎம்மாக இருக்கும்போதே வேல் யாத்திரையை தடுத்தவர் தானே, ஆனால் அவர் எந்த அளவுக்கு வித்தியாசமாக இருப்பார்னே தெரியல. கடவுள் தான் காப்பாற்றணும், சாமி சரணம். ஸோ இந்த ரெண்டு தான் இன்னியோட அப்டேட்டு. நான் அந்த அவர் பிளாகரோடைய அந்த செல்ஃபி வீடியோ மட்டும் நான் ஒரு 10 செகண்ட்ஸ் 15 செகண்ட்ஸ் இருக்கும், அதை மட்டும் நான் வீடியோ ப்ளே பண்ணிட்டு அதோட நான் வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கலாம். உங்களோட கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். இது எப்படி இந்த நீர்நிலைகள் அவங்க பண்ணுறதெல்லாம் தடுக்கிறது, எப்படி இதை ப்ரெஷர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஏதாவது பண்ணால் நல்லது. அப்புறம் இன்னொரு முக்கியமான தகவல், நம்ம வந்து ஜியோ பாலிடிக்ஸ் டுடே அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டை ஆரம்பிச்சிட்டோம் நேற்றுலேருந்து. நேற்று ஈவினிங் 6 மணிக்கு நம்ம வந்து பூட்டின் இந்தியா வந்த அதை பற்றின விஷயங்களாகவும், DRDOவில் ஒரு டெஸ்ட் ஒன்று சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஃபைட்டர் ஜெட்டில் உள்ள எஜெக்ஷன் டெக்னாலஜி டெஸ்ட் நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். அந்த ரெண்டு சிறப்பு அம்சத்தை பற்றி நம்ம நேற்று வீடியோவில் பேசியிருக்கோம். இன்றைக்கும் அதே போல் 6 மணிக்கு ஜியோ பாலிடிக்ஸ் டுடேன்னு சொல்லிட்டு உலக அரசியல் இந்தியாவோட பார்வையில் நான் 2-3 அப்டேட்டை கம்பைல் பண்ணி நான் டெய்லி ஈவினிங் 6 மணிக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து செக் பண்ணுங்கள். நான் நேற்றோட ஈவினிங் வீடியோ லிங்க்கை நான் வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுறேன். மேலும் ஒரு Positive Politics video சந்திக்கிறேன். வணக்கம்.
சந்தோஷம்.
ரொம்ப இது வரைக்குங்க யாருமே சிரிச்சு போட்டோவே கொடுக்கல.
விரைவில் உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்னா நீங்க நிறைய உங்களோட இதெல்லாம் பார்ப்பேன் நான்.
அப்பா சிரிச்சிட்டாரு, ரொம்ப சந்தோஷம்.
2 வீலர் 4 வீலர் நிறைய போடுறீங்க, நல்லா பண்ணணுங்கண்ணா.
அப்படிங்களா சார்? சந்தோஷங்க.
ரொம்ப சந்தோஷம்.
Thank you, thank you. ரொம்ப சந்தோஷம்.
லோக்கல்ல பிளாகர் வரணும், இன்டர்நேஷனல் லெவல்ல லோக்கல்ல வரணும். நீங்க சூப்பரா பண்றீங்க.
அது கண்டிப்பா ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப மகிழ்ச்சி அண்ணா, ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். Thank you, bye.